ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சேமியா கிச்சடி தான் பண்ண போகிறோம். இந்த சேமியா கிச்சடியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கிச்சடி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துடலாம். சேமியா நல்லா வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அஞ்சு போல் பீன்ஸையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு காயெல்லாம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேமியாவுக்கு ரெண்டு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சேமியாவும் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சேமியா நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி சேமியா கிச்சடி செஞ்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.